அஜித்குமாரின் விடாமுயற்சி பீகாரில் அதிக முன்பதிவு எண்ணிக்கையை பதிவு செய்துள்ளது. இது அதன் சொந்த மைதானமான தமிழ்நாட்டை கூட முந்தியுள்ளது. சாக்னில்க் நிறுவனத்தின் தரவுகளின்படி, இந்த ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஏழு லட்சத்து பதினைந்தாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஒன்று டிக்கெட்டுகளுக்கு மேல் விற்பனையாகியுள்ளது. முன்கூட்டியே முன்பதிவு செய்ததன் மூலம் பதின்மூன்று கோடி ரூபாய் வசூல் செய்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் பதிப்பு மட்டும் சுமார் பதின்மூன்று புள்ளி ஒன்பது கோடி வசூலித்துள்ளது. ஆனால் பீகார் மாநிலத்தில்தான் படத்திற்கான அதிக தேவை உள்ளது. இருப்பினும் அதிகாலை காட்சிகளுக்கான அனுமதியை மாநில அரசு தாமதப்படுத்தியதால் தமிழ்நாட்டில் ரசிகர்கள் ஆரம்பத்தில் பின்னடைவை சந்தித்தனர். பீகார் போன்ற மாநிலங்கள் ஏற்கனவே முன்கூட்டியே காட்சிகளை உறுதிப்படுத்தியிருந்ததால் பலர் சமூக ஊடகங்களில் ஏமாற்றத்தை வெளிப்படுத்தினர். பின்னர் அதிகாரிகள் காலை ஒன்பது மணி சிறப்பு காட்சிகளை அனுமதித்த போது நிலைமை சீரானது. இது அஜித்தின் தீவிர ஆதரவாளர்களை மகிழ்ச்சியடையச் செய்தது.